Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். வெஜிடபிள்லாம் போட்டு நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். நம்ம இந்த சாம்பார் சாதத்துக்கு தேவையான காய்ங்கெல்லாம் பாருங்கள். 2 கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், 5 வகையான காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து 2 டீஸ்பூன் சாம்பார் பொடி. நீங்கள் வந்து வீட்டிலே வச்சுருந்தாலும் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கியும் போட்டுக்கலாம் சாம்பார் பொடி. இது வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி, 2 மீடியம் சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை, 2 வரமிளகாய். தாளிப்புக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு. இப்போ வாங்க நம்ம இந்த சாம்பார் சாதத்தை தாளிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சிடலாம். இதில் வந்து தேவையான அளவு ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதிலே வந்து ஒரு 2 டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு செஞ்சால் நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து நல்லா கொஞ்சம் காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து நம்ம கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுக்கலாம். 2 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த வெங்காயம், தக்காளி இதை இதில் போட்டுடலாம். இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து பெருங்காய பொடி போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் சாம்பார் பொடி, இதெல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் வந்து நம்ம இந்த காய்ங்கெல்லாம் போட்டுக்கலாம். பீன்ஸு, அவரைக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, கத்திரிக்காய். இப்போ எல்லா காயும் நம்ம போட்டுட்டோம். 5 வகையான காய் நம்ம போட்டிருக்கோம் இதில். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த அரிசி பருப்பு நம்ம ஊற வச்சோம் இல்லையா, இதையும் இதிலே போட்டுடலாம். போட்டு இதை நல்லா எல்லாம் ஒன்றா கிளறிடணும். நல்லா கலந்துருங்க இதை. இப்போது இதுக்கு நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். அதிகமாக புளி போடக்கூடாது. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம இதுக்கு எந்த டம்ளரில் நம்ம அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் 6 டம்ளர் தண்ணி ஊற்றணும். பாருங்கள், இதில் 6 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ இது வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணலாம். இப்போ இந்த சாம்பார் சாதம் பாருங்கள் நல்லா ரெடி ஆயிடுச்சு.
ஒரிஜினலாக ஒரிஜினல் மாதிரி தான்
இதில் வந்து நம்ம 2 டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம்.
ஒரிஜினலு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் பார்த்தா ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு தெரியாது.
மேலேயே கொத்தமல்லி தூவிக்கலாம்.
பிராண்டு.
இப்போ இதை நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா குழ குழன்ட்டு நல்லா நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இப்படி
போடுவாங்க.
நல்லா நெய் வாசனையோட நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போது ஹோட்டல் சுவையில் நல்லா சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா எவ்வளோ நல்லா குழ குழன்னுட்டு எவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள் இது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.